முதலாளி, அம்மா
அம்மாவாவது லொம்மாவாவது அது கோயிலுக்கு போயிருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுக்க. ஏன்டா கண்ணு குட்டி அழைச்சிட்ட?
இப்பதான் நீங்க ஒண்ணும் கவனிக்கிறதே இல்லையே.
அட அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. திக்குவாயன் இருக்கிறான்ல, ஒரே ரவுண்ட் மொத்தமா கவுந்துட்டேன். உன் தம்பி உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கான்ல, விவகாரம் வராம விவரமா நடிச்சிரு.
சொல்லிருக்கான். ம் சரி.
அபாடி தலையெழுத்துடா பூபதி, பொண்டாட்டி மாதிரியே வெப்பாட்டியும். அடுத்ததாவது ஒரு ஒத்த நாடியா புடிப்பான். ம்
ஐயோ ஐயோ அத்தால கண்ணாடி. ஐயோ அம்மா. ஆமா, நான் நேத்தி காலில் கட்டையால அடிச்சிட்டாரு. அப்புறம் தங்க கலர்ல என்னமோ குடிக்க கொடுத்தாரு. கண்ணாடியை காணோம், தலைகால் புரியல. பாத்தியா, கண்ணாடி காலில் மாட்டி இருக்கு. மாமா கிட்ட சொல்லி இதெல்லாம் எனக்கு குடிக்க கொடுக்க வேணாம்.
தம்பி
அண்ணாக்கா
விடியா, கைய விடியா, விடுறியா இல்லையா? விடியா, கைய விடியா, கைய விடியா, விடியா.
சரி கத்தாத விடுறேன். அம்மா அம்மா
ஐயோ, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு,
ஐயோ ஐயோ அம்மா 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 ஆ ஆ
என்ன விட்டுடு, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க முதலாளி, என்ன காப்பாத்துங்க முதலாளி, என்ன காப்பாத்துங்க.
எந்திரியுமா, எந்திரி எந்திரி. அழாதம்மா அழாத. என்ன நடந்துச்சுன்னு பயப்படாம சொல்லு.
நான் வீடு பெருக்கிட்டு இருக்கும் போது அசோக் எஜமா எனக்கு எடுத்துட்டாருங்க.
என்ன தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிருப்பேன்? மூடா வாய. தொழிலாளிகள் என் உயிருக்கு உயிரானவங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்னால தாங்கிக்க முடியாது. அந்த பொண்ணு அந்த பொண்ணு நம்ம கூட பிறக்கிற சகோதரி மாதிரி, அவளுக்கு போய் துரோகம் பண்ணிருக்கியா? நம்ம குடும்ப கௌரவத்தையே நாசமாக்கிட்டியே.
மாமா
போடா.
மாமா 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 வலிக்கும் மாமா. அம்மா ஆமா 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 அலிக்கு
பொண்ணுங்களுக்கு துரோகம் பண்ணுவியாடா?
இல்ல
எல்லாரையும் தங்கச்சியா நினைக்க பழகிக்க.
நினைக்கிறேன். ஐயோ, அம்மா அம்மா கிட்ட சொல்லு.
கேட்டா
அடிக்காத. அம்மா
கையாலையா?
கை மாமா, கண்ணாடி உடஞ்சு போயிடுமா? கண்ணு கண்ணு தெரிய கண்ணாடி உடஞ்சி.
ரத்னம், அசோக்கோட சார்பில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன இருந்தாலும் இழந்த உங்க அக்காவோட மானத்தை என்னால திருப்பி தர முடியாது. ஆனாலும் அவங்க கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாட்டையும் செய்யறேன். இதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, செலவுக்கு வச்சுக்க.
முதலாளி, உங்க இறக்க மனசு யாருக்கு வராது முதலாளி.
என் கடமை இத்தனை செஞ்சேன்.
நீங்க நல்லா இருக்கணும் முதலாளி. போதி முதலாளி, போதி முதலாளி, போதி முதலாளி, போதி முதலாளி, போதி முதலாளி.
அங்கதான் அங்கதான் ரொம்ப வலிக்குது.
உங்க அப்பா இறந்தப்புறம் இந்த சொத்தையெல்லாம் கவனிச்சு ஆள் இல்லையேன்னு நினைச்சு, என் கூட பிறந்த தம்பி உதவியா இருப்பான்னு நினைச்சு எல்லா பொறுப்பையும் அவங்கிட்ட ஒப்படைச்சு. ஆனா நான் நினைச்சதுக்கு நேர் மாறாயிடுச்சேப்பா.
ம் அம்மா இப்படியே விட்டா அப்புறம் மாமா என்ன அடிச்சே கொன்னுடுவாரு. நான் செத்து போனாலும் போயிருவேன். அதனால இங்க இருந்து ஓடி போயிடலாமா நாம?
நமக்கு சொந்தமான இந்த ஆஸ்தியெல்லாம் விட்டுட்டு நாம ஏன்பா ஓடி போகணும்?
சரி, அப்போ இங்கே இருந்துடலாங்கிறியா? அப்போ நான் மாமா கிட்ட சொல்லி ஒரு உதவி கேளு. என்னை அவரு அடிச்சதுல கண்ணாடி உடஞ்சி போச்சு, இப்ப ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, எல்லாம் மங்கலா தெரியுது. நீ கூட மங்கலா தான் தெரியுற. மாமா கிட்ட கெஞ்சி கேட்டு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுக்குறியா?
வாங்கி கொடுக்கறேன்பா.
ம் சரி, அழுகாத கண்ணாடி வானு, அழுகாத கண்ணாடி வானா.
போடா பைத்தியக்காரா.
நீ ஒருத்தி தான் சொல்லாம இருந்த, இப்ப நீ பைத்தியம் சொல்லிட்ட.
ஐயோ இல்லம்மா, இல்ல.
என்னங்க, அசோக் உண்மையாவே அந்த பொண்ணை கெடுத்துட்டானா?
செட்டப் எல்லாம் நான் பண்ணனது. இப்போ அவன் ரொம்ப கெட்டவன், காமவெறி உள்ளவன் ஊர்ல எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்க. அப்புறம் யாரும் அவனுக்கு பொண்ணு தர மாட்டாங்க. அப்புறம் அவன் இப்படியே மக்கு பயலா இருந்து திக்கி திக்கி ஒரு நாள் மொத்தமா இழுத்துட்டு போய் சேர்ந்துருவான். அப்புறம் இந்த பங்களா வெளியில் நிக்குது டூ டுவெண்ட்டி எஸ் பென்ஸ் எல்லாம் நம்ம பையன் ஜெயபாலுக்கு தான். பாக்குறான் பாரு, டோலி கொஞ்சம். இந்த பைத்தியக்கார பயலுக்கு கல்யாணம் நடக்க கூடாதுன்னு இவ்வளவு நாளா திட்டம் போட்டு வச்சிருந்தேன். இன்னைக்கு எனக்கு தெரியாம எப்படியோ நடந்துருச்சு. என்ன என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தி வந்திருக்கா. விட மாட்டேன், விட மாட்டேன். வேணும்னா நீ பாரு, இந்த திக்குபாயனையும் அவளையும் பிரிக்காம விடவே மாட்டேன், சத்தியம்.
எனக்கு வரப்போற மருமகளுக்கு கொடுக்கறதுக்காக இத்தனை நாளா என் தம்பிக்கு தெரியாம இந்த நகையெல்லாம் நான் ஒளிச்சு வச்சிருந்தேன். இப்ப நீ வந்துட்ட. இந்தம்மா, இதெல்லாம் ஜாக்கிரதையா வச்சுக்கோ.
இவ்வளவுமா?
இது மட்டும் இல்ல, இந்தா இந்த சாவி கொத்தியும் வச்சுக்கோ. இனிமே எல்லாமே உனக்குத்தாமா சொந்தம். எந்த காரணத்தை கொண்டும் இந்த சாவி கொத்தை மட்டும் என் தம்பிகிட்ட கொடுத்துடாதம்மா. அசோக் இப்போ வந்துருவான்.
ஐயோ, எனக்கு ஒரே கல்யாண அசதி, தூக்கமா வருது. எங்க கூட்டிட்டு போற?
உங்க அப்பாவுடைய ரூமுக்கு.
அப்புறம் உங்க எதுக்கு?
உன் பொண்டாட்டி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா.
அவ ஏன் காத்துட்டு இருக்கா?
இன்னைக்கு அவளுக்கு முதல் இரவு.
ஐயோ பாவம், இதுக்கு முன்னாடி ராத்திரியே பார்த்தது இல்லையா?
எல்லாம் உன் பொண்டாட்டி விவரமா சொல்லுவா, நீ போ.
ஐ, நான் தட்டு முன்னாலேயே எப்படி கதவு திறந்த? எங்க வெளியே வரியா? கையில என்ன பலகாரமா திம்பமா? ஐயோ, எல்லாம் நகை கீழே கொண்டு போனீங்கன்னா மாமா எடுத்துக்குவாரு. அம்மா இனிமே எல்லா பொருளையும் உங்ககிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீ இதை கொண்டு போய் மாமா கிட்ட கொடுக்க பாத்திய, புரியாத பொண்ணா இருக்கிறிய, போ.
இந்த குடு, இனிமே இதெல்லாம் மாமாக்கு தான் சொந்தம். மாமாவுக்கு ஒண்ணு கொடுக்கவே வேணாம். இதெல்லாம் இங்க ஒளிச்சு வச்சிடுறேன். ம்
உங்க மாமா பொல்லாதவரா?
நல்ல கல்வி காட்டப்போ. எங்க மாமான்னா எனக்கு ஒரே பாத்தியா திக்கு. அங்கெல்லாம் தொடாது.
என்ன கூசுதா?
இல்ல, பெல்ட்ல போட்ட.
பெல்ட்டா? கழுத்துல என்ன பெல்ட்?
மாமா போட்டார ஸ்டீல் பெல்ட், இன்னும் ஆறல. கல்யாணத்துல நீ மாலை போடும்போது கூட ஒரே வலி.
என்ன இது இவ்வளவு பெரிய காயமா இருக்கு?
இதெல்லாம் என்ன பெரிய காயம், இதை விட பெரிய பெரிய தழும்பெல்லாம் உடம்பு பூரா வச்சிருக்கேன். எல்லாம் மாமா கொடுத்ததுதான். எங்களுக்குள்ள இருக்கிற குடுக்கல் வாங்கல்லாம் சொல்லட்டுமா? இவ்வளவுத்துக்கும் வேற ஒருத்தனா இருந்தான்னா செத்து புல்லு முளைச்சு போயிருக்கு. நானா கண்டு கல்யாணம் வரைக்கும் தாங்கினேன்.
அட பாவி, அந்த ஆள் அவ்வளவு பெரிய குடும்பக்காரனா?
இன்னும் நான் உனக்கு பாதி கதை கூட சொல்லல. இன்னைக்கு நான் பேசின பேச்சுக்கு நீ மட்டும் இல்லைன்னா பல்லு படையெல்லாம் தரிச்சு போயிருக்கேன். நீ இருந்ததுனாலதான் என்ன அடிக்காம விட்டாரு. நீ எப்பவும் என் கூடயே இருந்தானா எனக்கும் தைரியமா இருக்கும். நீ என்னை விட்டு போயிட மாட்டிய. மாட்டேன்னு தான் ஒரு வார்த்தை சொல்ல.
மாட்டேன்.
ஐயோ, ஏன் அழுகுற? என் கதையை காட்டா நான் அடி வாங்கின நானே அழுகல, நீ ஏன் அழுகுற? அழக்கூடாது, சிரிக்கணும். அப்புறம் நான் நான் கிச்சு கிச்சு மூட்டிடுவேன். கிச்சு கிச்சு. என்னது சாவியை இடுப்புல வச்சுக்கிட்டா தூங்குவாங்க? அப்படி வச்சிரு. பாத்தியா, கண்டதை பேசிக்கிட்டு நான் முக்கியமான விஷயத்த விட்டுட்டேன். அம்மா வந்து இன்னைக்கு உனக்கு மொத மொத ராவு நாங்க. இதுக்கு முன்னாடி நீ ராத்திரியே பார்த்தது இல்லையான்னு கேட்டதுக்கு உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்டுக்க சொல்லிட்டாங்க. என்ன சமாச்சாரம்னு சொல்லிட்டேன்னா கேட்டுட்டு சட்டு புட்டுன்னு தூங்கலாம். தூக்கமா வருது.
தூங்குங்க.
இங்க படுத்தா சரி, எனக்கு என்ன உனக்கு தான் கால் வலிக்கும். இது கண்ணாடியை எடுத்துட்டீங்கன்னா எல்லாம் எல்லாம் மங்களா தானே தெரியும்.
தூங்கும் போது கண்ணாடியை போட்டுக்கிட்டு என்ன பார்க்க போறீங்க?
அதுவும் கரெக்டு தான். ஆனா ஆனா ஒருவேளை சொப்பனம் பார்க்கணும்னா ம் சரி, நீ சொல்ல, உனக்கு ஏன் இன்னைக்கு மொத மொத ராத்திரி?
அது கல்யாணத்துக்கு அப்புறம்
ம் ம் கல்யாணத்துக்கு அப்புறம்
புருஷன் பொண்டாட்டி
ம்
புருஷன் பொண்டாட்டி
ம் ம் மறந்து வச்சா?
அவ்வளவுதான்.
அவ்வளோ என்ன நீ, உனக்கு எல்லாம் தெரியும்னு அம்மா சொன்னாங்க, நீ ஒண்ணுமே சொல்லாம என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கிற. ஆமா.
என்னது?
நீ என்னமோ தெரியல, நீ என்ன தொட்டதும் மூச்சு முட்டுது, நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. எல்லாம் ஒன்னாலதான்.
ஏ
ம் பின்ன நீ தான் ரொம்ப அழகா இருக்கிய.
இத பாருங்க, உங்களை கல்யாணம் கட்டிக்கிட்டு உங்க பொண்டாட்டிய வாழ்றதுக்கு வரல,
பின்ன
திருடிட்டு போறதுக்கு வந்த.
திருடிக்க. ஆனா என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத. நீ என்ன போயிட்டேன்னா அப்புறம் நான் குளம் குட்டையில விழுந்து செத்துருவான். ஆமா, என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சும்மா தானே சொன்ன. நிஜமாவா சொல்ற? சத்தியமா சொல்லு. போ, பயமுறுத்திட்டிய. மறுபடியும் மூச்சு முட்டுது, நெஞ்சம் படபடன்னு அடிச்சுக்குது. ஆனா நல்லா இருக்கு.